Hello friends, welcome to my channel madhuseasykitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து அருமையான ஒரு thuvayal வெரைட்டி தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். தலைவலி காய்ச்சலாக கவலையே பட வேண்டாம். இந்த thuvayal அரைச்சிட்டு ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா தலைவலி காய்ச்சல்லாம் பறந்து போயிடும். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்னோடய சேனலில் நிறைய thuvayal வெரைட்டி போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்குங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குண்டு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். இது கூட 8 வரமிளகா சேர்த்திக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்திக்குங்க. ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்திக்கிறேன். நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துறேன். நீங்கள் தேவைப்பட்டால் தூள் பெருங்காயம் கூட சேர்த்தலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்குங்க. இதெல்லாம் நல்லா வறுபடட்டும். பருப்பு நல்லா செவந்து வரணும். அடுத்ததாக 4 பூண்டு நான் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பூண்டு பல் சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுக்கலாம். பூண்டு பச்சை வாசனை போகணும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு கொஞ்சம் செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பீசஸ் வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். தேங்காய் பீசஸை எண்ணெயிலே நல்லா வறுக்கலாம். எண்ணெயிலே நல்லா வறுத்தோம்னா நம்ம thuvayal 2 நாளைக்கு கூட வெளியிலே வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், கொஞ்சம் கூட கெட்டு போகாது. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். பூண்டும் பச்சை வாசனை போகணும், தேங்காய் துருவலும் நல்லா வறுபடணும். அதனால் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். நமக்கு சளி காய்ச்சலாக தலைவலியாக இந்த thuvayal அரைச்சிட்டு ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா அந்த வாய் கசப்பெல்லாம் சுத்தமாக இருக்கவே இருக்காது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லாவே எல்லாமே வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விடலாம். ஆற விட்டதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நான் thuvayal வெரைட்டி நிறைய போட்டிருக்கேன். அந்த thuvayal வெரைட்டிஸை வந்து பார்த்துக்குங்க. எல்லா துவையலுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இதே கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சோம்னா சட்னியாக யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு நாளைக்கு தான் வச்சுக்க முடியும். இந்த thuvayal வந்துட்டு நம்ம சூடான சாதத்தில் போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அமிர்தமாக இருக்கும். இது மாதிரி தண்ணியே விடாமல் அரைச்சோம்னா நம்ம 2 நாள் கூட வச்சுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதூஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.